எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும், ராவணனை ஏன் பத்து தலை வச்சு காமிக்கிறாங்கன்னு. ஆடல் கலை, பாடல் கலை, இசைக்கலை, ஓவியக்கலை, மருத்துவக்கலை, ஜோதிடக்கலை, அரசியல் கலை, கட்டிடக்கலை, போர்க்கலை, சமையல் கலை. அது மட்டும் இல்லாம இயற்பியல், இலக்கியம், கணிதம் போன்ற பல துறைகளிலும் மிகச்சிறந்து விளங்கினார். ராமாயணம் நல்லா தெரிஞ்ச ஒருத்தர் கிட்ட போயிட்டு ராவணன் நல்லவன்னு சொன்னா கண்டிப்பா அவங்க ஏத்துக்கவே மாட்டாங்க. உண்மை இதுதான். வடக்கே வாழ்ந்த ஆரியருக்கும் தெற்கே வாழ்ந்த தமிழருக்கும் உள்ள பகைதான் ராமாயணம். ராமாயணத்துல தமிழர்கள் தான் எல்லா வகையிலுமேயே சிறந்து விளங்கினாங்க. எனவே அவர்களை அழிக்க அல்லது அடக்க நடந்த யுத்தமே ராம ராவண யுத்தமாகும். லிங்கேஸ்வரன், சிவபாதக சேகரன், ராவணேஸ்வரன் என்பதெல்லாம் ராவணன் மிகப்பெரிய சிவபக்தன் என்பதை உணர்த்தும் பெயர்களாகும். ராவணன் இலங்கை முழுவதும் அரசனாகி லங்காபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செஞ்சாரு. ராவணன் ஆட்சி பண்ண மாதிரி இதுவரைக்கும் இலங்கையை யாரும் அவ்வளவு செழிப்பா ஆண்டதில்லைன்னு சொல்லப்படுது. பத்து கிரீடம் சூட்டியதால அவர் தசகிரீவன் அப்படின்னு அழைக்கப்பட்டாரு. எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும், ராவணனை ஏன் பத்து தலை வச்சு காமிக்கிறாங்கன்னு. ஆடல் கலை, பாடல் கலை, இசைக்கலை, ஓவியக்கலை, மருத்துவக்கலை, ஜோதிடக்கலை, அரசியல் கலை, கட்டிடக்கலை, போர்க்கலை, சமையல் கலை. அது மட்டும் இல்லாம இயற்பியல், இலக்கியம், கணிதம் போன்ற பல துறைகளிலும் மிகச்சிறந்து விளங்கினார்.